ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரேபிட் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நேச்சுரலாகவே குளிர்ச்சி தன்மை உடையதுனால இது வந்து டெய்லியும் நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கலாம். வாரத்துக்கு 2 முறை தலை குளிச்சா போதும். ஏன்னா நம்ம டெய்லியும் தலை குளிக்கிறதுனால அதோடைய ஹேர் ஆயில் வந்து அப்சர்வ் ஆகுது நம்ம தலையில் ஃபுல்லாக இதாகாது. அதனால் வந்து வாரத்துக்கு 2 முறை தலை குளிச்சா போதும். அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது வந்து பொடுகு தொல்லை வந்து சுத்தமாக 100% வந்து பொடுகே இல்லாத அளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணி பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்லுவேன் நல்ல ரிசல்ட் இருக்குன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, முடி வந்து 100% ஃபஸ்ட்டு கொட்டுற மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. ஆனால் 1 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் நல்ல ரிசல்ட் உங்களுக்கே கண் கூட தெரியும். முடி கொட்டுறது முதல்ல நிற்கும். முடி எடுத்தோடனே வளர்ந்துடாது, முடி கொட்டுறது முதல்ல நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடி ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி உங்களுக்கு தானாகவே தெரியும். முடி கொட்டுறது நின்னாவே போதும், நமக்கு முடி ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிடும். அதனால் இது வந்து 100% நாட்டு மரச்செக்கு எண்ணெயில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து இதை நாங்கள் ஓனாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். தெரிஞ்சவங்களும் கொடுத்துட்ருக்கோம், ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ரிசல்ட் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து டெய்லி அப்டேட் பண்ணுறோம் வீடியோவை. வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக டெலிவரி செய்யப்படும் உங்களுக்கு. ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Hi friends, எல்லாரும்.